ஆதியை துணை. அனைத்து உறவுகளுக்கும் நமஸ்காரம். ஆண்டவர்கள் வாக்கியம். ஆறாவது பிறப்பிலிருந்து ஏழாவது பிறப்பாகிய பிறவா பிறப்பை, நித்திய பிறப்பை நாம் அடைய வேண்டும். இதை அடைய ஒட்டாது தடுத்து ஆபத்தாய் நிற்கிறது உன் பேய்மனம்.
வந்து
வஞ்சக சதி செய்கின்ற உன் புலன்களுக்கு அந்த பேய்மனம் உதவி செய்யும் வாகனமாக நிற்பதால் அறிவை புலன்கள் வென்று விடுகின்றன.
அந்த
அந்த வெறி கொண்ட புலன்களையும் அவற்றுக்கு உதவியாக நின்று எது வந்தாலும் பத்தல பத்தல என்று பேயாய் திரியும் சதிமனத்தையும் பொய் வேடம் போட்டு பயில் பண்ணி ஜெயித்து நித்தியத்துவம் என்ற ஜீவ சிம்மாசன மேடை ஏற்றுவதற்கு நம் அறிவுக்கு தூல துணையாகிய பேயோடாடும் பெருமாள் ஒருவர் வேண்டும், தெய்வத்தாய் ஒருவர் வேண்டும், அவர்களை தஞ்சமாக நாம் அடையவே தான் வேண்டும் என்று நமது குலதெய்வம் பிரம்ம பிரகாச மெய்வழிச்சாலை ஆண்டவர்கள் திருவாய் மலர்ந்தருளி உள்ளார்கள்.
அவற்றுக்கு பல பத்தல தெரியும் சதிமனத்தையும் பொய் வேடம் போட்டு பண்ணி ஜீவ சிம்மாசன நம்ம அறிவுக்கு தூர பேயோ தெய்வத்தாய் என்று பிரகாச சாலை. ம்.
ஆஹ் இப்போ நான் உங்ககிட்ட ஒரு குட்டி கதையும் ஒரு நிகழ்வும் தாங்க பகிர்ந்துக்க போறேன். ஒரு ஊர்ல ஆதித்யான்னு சொல்லிட்டு ஒருத்தர் இருந்தாராம். அவர் ரொம்ப பெரிய செல்வந்தராம். அவர்கிட்ட காசு பணம் எல்லாம் ரொம்ப நிறையவே இருந்தது. ரொம்ப பெரிய செல்வந்தராம். ஆனா அவருக்கு வந்து ஒரு நிம்மதி, அவருக்கு வந்து நிம்மதியே இல்லையா, ஒரு சந்தோஷமே இல்லையா. அவர்கிட்ட என்னதான் காசு பணம் புகழ் எல்லாமே இருந்தாலுமே ஒரு நிம்மதி சந்தோஷம் இல்லையா, ஏதோ ஒண்ணு அவர்கிட்ட இல்லாத மாதிரியே அவருக்கு இருந்துதான். அவருக்கு வந்து தினைக்கும் வந்து காலையில வந்து வாக்கிங் போறதை வந்து அவர் பழக்கமா வச்சிருந்தாராம். அப்போ ஒரு நாள் ஒரு காலையில வந்து நடந்து போயிட்டு இருக்கும்போது அவரே அறியாம நம்ம கிட்ட என்ன இல்லை அப்படின்னு சொல்லி ரொம்ப யோசிச்சுட்டு அவரே அறியாம ரொம்ப தூரம் நடந்து போயிட்டாராம். அப்புறம் ஒரு கட்டத்துல அவரே வந்து யோசிச்சாரு, என்ன நம்ம ரொம்ப தூரம் வந்துட்டோமே, ரொம்ப தூரம் வந்துட்டோம் போலேன்னு பார்த்தா பக்கத்துல வந்து பக்கத்துல வந்து ஒரு குடிசை மாதிரி ஒண்ணு இருந்துதான். சரி, அந்த குடிசையில போய் பார்க்கலான்னு பார்த்தா ஒரு ரிஷி வந்து அங்க தியானம் பண்ணிட்டு இருந்தாராம். அவர் வர சத்தத்தை கேட்டுட்டு அந்த ரிஷியும் வந்து ஆஹ் தியானத்துல முழிச்சுக்கிட்டாராம். அப்ப வந்து அந்த ரிஷி கேட்டாராம், ஆஹ் என்னப்பா வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டாராம். அவர் சொன்னாரா, இல்லைங்க சாமி, எனக்கு வந்து நான் ரொம்ப பெரிய செல்வந்தர், என்கிட்ட புகழ் பேரு மரியாதை எல்லாமே இருக்கு, ஆனா எனக்குள்ள ஏதோ ஒண்ணு, எனக்கு ஏதோ ஒரு இல்லாத மாதிரி இருக்கு, எனக்கு ஒரு நிம்மதியே இருக்க மாட்டேங்குது என் வாழ்க்கையில அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொன்னாரா. அப்ப அந்த ஆஹ் குரு வந்து கேட்டாரு, நீ எங்க இருந்துப்பா வந்திருக்க அப்படின்னு சொல்லி கேட்டாரா. அப்ப அவர் வந்து அவர் எங்க இருந்து வந்தார் அந்த ஊர் பேரை வந்து அவர் சொன்னாராம். அப்படியாப்பா சரி வா அப்படின்னு சொல்லி அவங்க ரெண்டு பேரும் மறுபடியும் நடந்துட்டே போயிட்டாங்களாம். அப்படி போற வழியில பார்த்தேன்னா பா பாத்தீங்கன்னா வந்து ஒரு கோயில் ஒண்ணு இருந்துதான். அந்த கோயிலுக்குள்ள வந்து ஒரு பத்து பக்தர்கள் வந்து கடவுளை வந்து வேண்டிட்டு இருந்தாங்களாம். ஆஹ் அது வந்து இவங்க பார்த்து அது வந்து இவங்க அந்த கோயிலை வந்து இவங்க பார்த்தாங்களாம். அப்படி பார்க்கும்போது திடீர்னு வந்து கடவுள் வந்து வந்தாராம். இப்ப நீங்களும் நினைக்கலாம், என்னடா பத்து பேர் வந்து என்னமோ கோயில சாமி கும்பிட்டு இருந்தாங்க, திடீர்னு எப்படி கடவுள் வந்தானா என்ன நம்புற மாதிரியா இருக்குன்னு நீங்க நினைக்கலாம். ஆனா நடந்திருக்கு, நம்ம மெய்வழி சாலையில நடந்திருக்கு. ஆஹ் ஒரு நாள் வந்து ஆஹ் ஆஹ் நான் ஆலயத்துல வந்து கொ- ஆஹ் கொஞ்சம் அ- அனந்தர்கள் தான் வந்து உட்காந்துட்டு இருந்தாங்களாம். அப்போ வந்து திடீர்னு வந்து இது வந்து எங்க இருந்து நான் சொல்றேன்னா வந்து ஆஹ் மெய்வழி மதிசெல்வ ஆனந்தர் ஆ- ஆனந்தர் ஐயா ஐயா வந்து இதை வந்து சொல்லியிருக்காரு. அதுலேருந்து தான் நான் உங்களுக்கு சொல்றேன். அப்போ வந்து தெய்வம் வந்து வந்துட்டு கேட்டாங்களா, உங்களுக்கு என்ன வேணுமோ என்கிட்ட கேளுங்கடா, இந்த இகழ் வாழ்க்கையா இருந்தாலும் சரி இல்லை பட வாழ்க்கையில இருந்தாலும் சரி உங்களுக்கு என்ன வேணுமோ என்கிட்ட கேளுங்கடா அப்படின்னு சொல்லி தெய்வம் சொன்னாங்க. அப்போ அங்கே இருக்கவங்க எல்லாமே வந்து கேட்டுட்டே இருக்கும்போது மெய்வழி மதிசெல்வானந்தர் ஐயாவோட வாய்ப்பும் அங்கே வந்துதான். அப்போ வந்து தெய்வம் கேட்டாங்களா, உனக்கு என்னடா வேணும் அப்படின்னு சொல்லிட்டு தெய்வம் வந்து கேட்டாங்களாம். அப்போ வந்து அவர் வந்து சொன்னாரா, அஹ் ஆனா அவருக்கு வந்து ஆஸ்மா பிரச்சனை வந்து இருந்துதான். அஹ் அவர் நினைச்சாரா, சரி தெய்வம் தான் எ- எது என்ன வேணா கேட்கலான்னு சொல்றாங்க, நம்ம இந்த பிரச்சனையை வேணா தெய்வத்துக்கிட்ட சொல்லலாம்னு பார்த்தா அப்புறம் அவரே யோசிச்சாராம், இதை நம்ம போய் தெய்வத்துக்கிட்ட கேட்கறது அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு உங்க அன்பு தான் வேணுங்க தெய்வமே அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாராம். அப்போ அப்போ வந்து அங்க இருக்கிற எல்லாருமே வந்து அப்படியே அப்படியே பேசிட்டே இருந்தாங்க. அப்போ தெய்வம் சொன்னாங்க, ஏய் இங்க இவன் என்ன சொ- என்கிட்ட கேட்கறான்னு சொல்லி கேளுங்கடா அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்களா. அப்போ வந்து அவர் மறுபடியும் சொல்ல சொன்னாங்களாம். அப்போ வந்து மெய்வழி மதிசெல்வானந்தர் ஐயா வந்து மறுபடியும் சொன்னாரா, எனக்கு உங்க அன்பு தான் தெய்வமே வேணும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாராம். அப்போ வந்து தெய்வம் வந்து அ- அங்க அ- அமர்ந்துட்டு இருந்தவங்க கிட்ட சொன்னாரா, பாத்தியாடா இவன் என்கிட்ட என்ன கேட்கறான்னு, என்னோட அன்பு தான் அவனுக்கு வேணுமாடா அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாராம். அப்ப வந்து தெய்வம் சொன்னாரா, என்னோட அன்பு உனக்கு நிச்சயமா கிடைக்கும், ஆனா நீ எனக்கு ஒண்ணு பண்ணணும், என்ன தேடி வரவங்களுக்கு நீ என்னை பத்தி சொல்லணும், என்னை பத்தி பரப்பணும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாரா. அப்போ மதிசெல்வானந்தர் வந்து சொன்னாரா, கண்டிப்பா தெய்வமே நான் நிச்சயமா பண்றேன்னு சொல்லி மண்ணுல அடிச்சு சத்தியம் பண்ணாராம். அப்ப தெய்வம் சொன்னாரா, கண்டிப்பா என் அன்பு உன்கிட்ட வரும்பா அப்படின்னு சொல்லி சொன்னாரா. இதுதான் அந்த நிகழ்வு. இப்போ இந்த நிகழ்வு பாத்தீங்களா, இப்போ நிஜமாவே தானே நம்ம தெய்வம் தானே சொல்லியிருக்க சொல்லியிருக்காங்க, அவர் தானே நமக்கு கடவுள் சொ சொல்லியிருக்காங்கல்ல. ஸோ ஒரு கதை சொன்னா நம்ம அதை ஆராயக்கூடாது, அதை அனுபவிக்கணும். இப்போ நம்ம மறுபடியும் நம்ம அந்த கதைக்கே வரலாம். இவங்க பார்த்துட்டு இருந்தாங்களா, பார்த்துருக்கும் போது திடீர்னு கடவுள் வந்தாராம். கடவுள் வந்துட்டு இதே மாதிரி வந்து கேட்டாரா, உங்களுக்கு என்ன வேணுமோ கேளுங்க பக்தர் ப- பக்தர்களே அப்படின்னு சொல்லி அந்த கடவுள் சொன்னாராம். அப்போ வந்து அங்க இருந்ததே பத்து பேர். அந்த பத்து பேர் எல்லாருமே கேட்டாங்கன்னா அதுல ஒருத்தர் வந்து இந்த உலகத்திலே யாருக்குமே இல்லாத அளவுக்கு எனக்கு செல்வம் வேணும் அப்படின்னு சொல்லி ஒருத்தர் கேட்டாராம். இன்னொருத்தர் வந்து இந்த உலகத்திலே யாருக்குமே இல்லாத அளவுக்கு எனக்கு ஒரு பெரிய பதவி வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டாராம். இன்னொருத்தர் வந்து இந்த உலகத்திலே யாருக்கும் இல்லாத அளவுக்கு பெருமை பெருமை எனக்கு வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டாராம். இந்த மாதிரி இருக்கிற எல்லாருமே கேட்டுட்டு இருக்கும்போது கடவுள் சொல்றாரு, உனக்கு நிச்சயமா அது கிடைக்கும்ப்பா, நான் தரேன் அப்படின்னு சொல்லி சொன்னாராம். இப்ப கடைசியா அங்க இருக்கிறவர் வந்து கேட்டாரா, அந்த பத்தாவதா இருக்கிறவர் வந்து கேட்டாரா, கடவுளே எனக்கு வந்து இந்த உலகத்திலுமே இந்த உலகத்துல யாருக்கும் இல்லாத அளவுக்கு நிம்மதி வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டாராம். மத்த ஒன்பது பேர் எல்லாம் சிரிக்க கலைக்க ஆரம்பிச்சுட்டாங்களா இவரை, என்ன நம்ம எல்லாம் காசு பணம் புகழ் பெருமை எல்லாம் கேட்கறதுக்கே நமக்கு நிம்மதி வேணும்ன்றதுக்கு தான், இவன் என்ன நிம்மதி மட்டும் தனியா கேட்கறான் அப்படின்னு சொல்லி எல்லாம் சிரிக்கவும் கேலி பண்ண ஆரம்பிச்சுட்டாங்களாம். அப்ப வந்து அந்த கடவுள் சொன்னாரா, நீங்க கேட்டதெல்லாம் நான் உங்களுக்கு தந்துட்டேன்ல, இப்ப நீங்க கிளம்பலாம், உங்க வேலை முடிஞ்சுது அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாராம். அப்ப வந்து அங்க அந்த அந்த நிம்மதி கேட்டவர்கிட்ட வந்து கடவுள் சொன்னாரா, உனக்கு நிம்மதி தானேப்பா வேணும், நான் தரேன், ஒரு பத்து நிமிஷம் இரு அப்படின்னு சொல்லி கடவுள் அங்க வந்து மன்னிச்சிட்டாங்க.
ம்.
இப்ப இந்த ஒன்பது பேருக்குன்னா ஒரே அப்படியே அப்படியே மண்டை காய்தான், என்ன நம்மளோட கடவுள் அமுச்சு விட்டாரு, எனக்கு நிம்மதி கொடுத்தாங்களா இல்லையான்னு சொல்லி மண்டை காஞ்சி அவங்களுக்கு அவங்க நிம்மதி போயிடுச்சான்.
ம். ம். ம்.
ஆஹ் அவங்களுக்கு அவங்க நிம்மதி போயிடுச்சு.
ம்.
இப்போ அடுத்து இதெல்லாம் பார்த்துட்டு இருந்த க இப்போ இதெல்லாம் பார்த்துட்டு இருந்த வந்து இதெல்லாம் வந்து அந்த ஆதித்யாவும் அந்த குருவும் அதெல்லாம் பார்த்துட்டு இருந்தாங்களாம். பார்த்துட்டு அந்த குரு சொன்னாரா, பாத்தியாப்பா இப்போ அவங்க அவங்களுக்கெல்லாம் அவங்க கிடைச்சிருச்சு, போக வேண்டியதானே, அது இல்லாம அவங்களுக்கு என்ன அவ அவனுக்கு என்ன கிடைக்குது, அவனுக்கு கொடுப்பாங்களோ இல்லையான்னு சொல்லி அவங்க அவங்க நிம்மதி அவங்க கெடுத்துட்டாங்க அப்படின்னு சொன்னாரு.
ம். ம். ம்.
அப்புறம் அவங்க மறுபடியும் நடந்து போறாங்க. நடந்து போயிட்டு போனதுக்கு அப்புறம் ஆதித்யாவோட வீடும் வந்துருச்சாம்.
அவர் வீடு எங்க இருக்கு? ஆதித்யாவோட வீடு எந்த ஊர் அவங்களோடது?
ஆதித்யா வீடு வந்து எந்த ஊரா அவங்க இருக்கிற அந்த அவரோட ஊர் வந்து கூமாப்பட்டி அந்த ஊர் பேரு.
ம்.
ஆஹ் அதுக்கப்புறம் என்னாச்சு, அவரும் அவங்களும் போயிட்டாங்களாம்.
ம்.
போயிட்டதுக்கு அப்புறம் அந்த குரு வந்து கேட்டாரா, ஆஹ் ஆஹ் உன்கிட்ட வந்து இந்த தங்க பொற்காசுகள் எல்லாம் இருக்காப்பா அப்படின்னு சொல்லி கேட்டாரா.
ம்.
அவ்வளோ சொன்னாரா, நிறையவே இருக்கு சாமியே சாமி அப்படின்னு சொன்னாரா.
ம். ம். ம்.
சரிப்பா அதுல போயிட்டு ஒரு பத்து மட்டும் கொண்டு வா அப்படின்னு சொல்லி சொன்னாரா. அப்போ அந்த ஆதித்யாவும் எடுத்துட்டு வந்தாராம்.
ம்.
இந்தாங்க சாமி பத்து பொற்காசு இதுல இருக்கு அப்படின்னு சொல்லி சொன்னாராம்.
ம்.
இப்ப நீ என்ன பண்ற, ஒரு ஒரு டப்பால வந்து இதுல இருக்கிற ஒரு பொற்காசு மட்டும் எடுத்து வச்சுட்டு மத்த ஒன்பது காசுகளை இதை போட்டுட்டு ஒரு பேப்பர்ல இதுல வந்து பத்து பொற்காசுகள் இருக்கு, இதை நீங்க ஆஹ் உங்க தேவைக்கு உபயோகப்படுத்திக்கலாம் அப்படின்னு சொல்லி அதுல எழுதி ஒட்டிட்டு, உனக்கு யாரை ரொம்ப பிடிக்குமோ அவங்களோட வீட்டு வாசல்ல யாரும் இல்லாதப்ப வச்சுட்டு வந்திருப்பா அப்படின்னு சொல்லி சொன்னாராம்.
ம்.
அப்ப அந்த ஆதித்யமா யோசிச்சாரா, நமக்கு யாரை ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கும்போது அவங்க வீட்டுல வேலை செய்யற ஒருத்தர் வந்து அவரோட பேர் வந்து சந்தோஷம். அவர் வந்து ரொம்ப உண்மையா ரொம்ப விசுவாசியா இருப்பாரு நம்ம ஆதித்யா கிட்ட. சரி அவ அவரே ரொம்ப அவ அவனே கொஞ்சம் கஷ்டப்படுறது, நம்ம சந்தோஷம் கிட்டே கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லி அவர் வீட்டுல போய் வச்சுட்டு வந்துட்டாராம். வச்சுட்டு வந்து இவங்க ஒரு மரத்துக்கு பின்னாடி இந்த குருவும் ஆதித்யாவும் ஒளிஞ்சிருந்து பாத்துட்டு இருக்காங்களாம். அப்ப வந்து சந்தோஷமும் எல்லா வேலையும் முடிச்சுட்டு வந்து வராராம். வந்து பார்த்தா அவங்க வீட்டு வாசல்ல இந்த இந்த டப்பா இருக்காம். அந்த டப்பாவை பார்த்துட்டு அவருக்கு ரொம்ப சந்தோஷமாங்க. அவங்க மனைவியை கூப்பிடுறாராம். அவங்க மனைவி பேர் வந்து ஆனந்தி. ஏய் ஆனந்தி இங்க வா, இங்க என்ன இதுல பத்து பொற்காசு இருக்கு, நம்ம வேணா யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி போட்டிருக்கேன், என்னது இது அப்படின்னு சொல்லி கேட்டாலும் அவங்க அவங்க சொல்றாங்க, எனக்கு தெரியலீங்களே, நான் வீட்டுக்குள்ளதான் இருந்தேன், சரி எடுங்க எடுங்க அப்படின்னு சொல்றாங்களா. அதை திறந்து பார்த்தா அதுல ஒன்பது பொற்காசு தான் இருக்காம். அவங்களுக்கு ஒரு டென்ஷன் ஆயிடுச்சா, ஏன்னா ஒன்பது தான் இருக்கு, ஆனா இதுல வந்து பத்து இருக்குல்ல போட்டிருந்தாங்க, ஒண்ணு எங்கேயோ விழுந்துட்டு இருக்கோம் போல, தேடு தேடுன்னு சொல்லி ரெண்டு பேரும் ஃபுல்லா தேடுறாங்க. அவங்க வீட்டுல சுத்தி கேக்குறாங்க தேடுறாங்களா, ரோட்ல தேடுறாங்களா, தேடி தேடி காலையிலேயே ஆயிடுச்சான். நைட்டு தான் இது நடந்தது, காலையிலேயே வந்து ஆயிடுச்சான். அப்ப வந்து இதெல்லாம் பார்த்த அந்த குரு வந்து ஆதித்யா கிட்ட சொன்னாரா, பாத்தியாப்பா நம்ம வந்து பத்து இருக்குன்னு சொன்னோம், ஆனா அதுல ஒன்பது இருந்தது, ஆனா அதுல ஒன்பது இருக்கே, அவ்வளோ பொற்காசு இருக்கே, அவங்க அதை பார்க்கல, அது ஒன்னே ஒண்ணு காணோம்னு சொல்லி அந்த இருக்கிற அதுல இருக்கிற சந்தோஷத்தை வந்து அவங்க விட்டுட்டாங்க, அவங்க நிம்மதியும் போயிடுச்சு அப்படின்னு சொல்லி சொன்னாராம். அப்பதான் வந்து ஆதித்யாக்கு புரிஞ்சுதான், இருக்கிறத வச்சு சந்தோஷப்படாம ஒரு விஷயம் நமக்கு இல்லை இல்லையே அப்படின்னு சொல்லி கஷ்டப்பட்டு இருக்கோம்.
தெய்வம் நமக்கு நிறைய கொடுத்துருக்காங்க.
இப்ப தெய்வமும் நமக்கு நிறைய, நமக்கு என்னென்ன வேணுமோ எல்லாமே தராங்க, ஆனா இருக்காத ஏதோ ஒரு விஷயத்தை நினைச்சு நமக்கு இது இல்லையே இல்லையேன்னு சொல்லி இருக்கிற விஷயத்தையும் இருக்கிற சந்தோஷத்தையும் நம்ம விட்டுட்டு நம்ம வந்து கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம்.
கஷ்டப்படுறோம். Full and full மனசு எது பண்ணுது இதெல்லாம்?
இப்போ வந்து இதெல்லாம் வந்து எது பண்ணுது? நம்ம இந்த புலன்கள், இந்த கண்ணு, மூக்கு, வாய் இதெல்லாம் தானே பண்ணுது. எல்லாமே வந்து இதுதான் வந்து நமக்கு சொல்லுது. ஆனா வந்து நம்ம மெய்வழி மக்கள் என்ன பண்ணணும்? நம்ம அறிவை முன்னாடி வச்சுட்டு மனசை பின்னாடி வைக்கணும். இப்போ நம்ம மனசை முன்னாடி வச்சோம்னா நம்ம நரகமே தான் கதி, நம்ம யமன் கிட்ட தான் போவோம். ஆனா நம்ம மெய்வழி மக்கள் என்ன பண்ணணும்? அறிவை முன்னாடி வச்சுட்டு மனசு தான் பின்னாடி பண்ணணும், வைக்கணும். இப்போ எங்க அம்மாவையே கூட நீங்க பாத்தீங்கன்னா வந்து இப்போ சபை இன்னைக்கு நடக்குதுன்னா, சபை நடக்குதுன்னு வச்சுக்கோங்களேன், அத்தனை பேர் வந்திருப்பாங்க.
அச்சச்சோ.
ஆனா இப்போ யாரோ ஒருத்தரும் ரெண்டு பேரும் வரல, இவங்க வரலையே இவங்க வரலையே அன்னைக்கு எல்லாம் சொல்லிட்டே இருப்பாங்க. அப்ப எனக்கு தோணும், இத்தனை பேர் வந்திருக்காங்க, அவங்கெல்லாம் விட்டுட்டாங்களே, ஏன்னா வராத ரெண்டு பேரை நினைச்சு இப்படி புலம்பிட்டு இருக்காங்களேன்னு தோணும். இதுதான் இந்த இந்த கதையில நமக்கு நடந்திருக்கு.
சோ, நம்ம தெய்வ
அம்மா உதாரணம் எடுத்தாந்து வச்சுக்கிட்டாங்க கடைசியில.
நான் காலையில தீபாக்கா வரல வரலன்னு சொல்லிட்டு இருந்தால அதனால.
ஆ அதேதான்.
சோ நம்ம என்ன பண்ணணும்?
ஸோ இப்போ நம்ம நம்ம என்ன பண்ணணும்?
தெய்வம், தெய்வ சபை,
தெய்வ சொல்படி நடந்து தெய்வத்தோட மூ மூலம் வந்து நம்ம நாக்கோட ஒட்டி வச்சு வேத நூலெல்லாம் படிச்சு நம்ம இந்த சொர்க்கப்பதிவு வாழ்க்கைக்கு போகணும்.
அன்பு, அன்பு, தெய்வத்தோட அன்பு.
தெய்வத்தோட அன்போ இறக்கமோ நமக்கு கிடைக்கணும். இதெல்லாம் நீங்க பண்ணுவீங்கன்னு எனக்கு உங்க மேல நம்பிக்கை இருக்கு. தொடர்ந்து நீங்க பேசுவோம். நமஸ்காரம்.
நமஸ்காரம்.